ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா வில்லூண்டி தீர்த்தம் தான் பார்க்க போகிறோம். இந்த வில்லூண்டி தீர்த்தம்னா ராமபிரான் வந்து சீதா தேவி சீதா தேவியின் தாகத்தை தீர்க்க அம் தனது வில்லினால் வந்து கடற்கரையில் வந்து குத்துனனால வந்து இது வில்லூண்டி தீர்த்தம் என்று இது பேர் இருக்குது. அதோட போர்டை தான் பார்க்குறோம். பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. அதோட இப்படியே நம்ம வந்து அந்த வில்லூண்டி தீர்த்தத்துக்கு போவோம். இது வந்து ஒரு பாலம். அந்த பாலத்துக்கு மேலே தான் வந்து அந்த தீர்த்த கிணறே இருக்குது. இது வந்து என்னென்னா சுற்றி கடல். அதை பாருங்கள், இங்கே ஃபுல்லாக கடல் தெரியுது பாருங்க. இது ஃபுல்லாக கடல். அந்த கடலுக்கு நடுவில் பாலம் மாதிரி போட்டு அதில் தான் அந்த தீர்த்தம் இருக்குது. வாங்க அதுக்குள்ள தீர்த்தத்துக்கு போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நடந்து போவாங்க. இது வந்து இப்போ ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் வந்து ரொம்ப பழுதடைஞ்சிருந்துச்சி. திருப்பி இது சீரமைச்சாங்க. சீரமைச்சு இப்போ அது வந்து திருப்பி லைட்டாக அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிறதுனால வந்து அது திருப்பி டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது மறுபடியும் சீர் பண்ணுவாங்க. அதனால் வந்து யாரும் அங்கிட்டு போ, அதாவது அதுதான் கம்பு போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. தெரியாத ஆள் யாருமே அதுக்குள்ளே போயிடக்கூடாது, திடீர்னு இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துருச்சு விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்தளவுக்கு சேஃப்டி இல்லாமல் இருக்குது இப்போ அது. பாருங்கள், கடலை பக்கத்தில் சுற்றி கடல், நடுவில் அந்த கிணறு இருக்கு பாருங்க. வாங்க அந்த கிணத்தையும் கிணத்தையும் பக்கத்தில் போய் பார்ப்போம். இந்த பாருங்கள் கிணறு, இதான் அந்த கிணறு வில்லூண்டி தீர்த்தம். ராமர் வந்து வில் ஊண்டி இந்த தண்ணியை தான் எடுத்து சீதா தேவிக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் இதுக்கு பேர் வில்லூண்டி தீர்த்தம். தண்ணி தெரியுதா? இது சின்ன கிணறு தான், உர கிணறு மாதிரி சின்னோண்டாக தான் இருக்கும். ஒரு ஆள் உள்ளே இறங்குனோம்னா நம்மளால் வந்து குனிய கூட முடியாது இந்த இடத்துல. அதனால தான் இது வந்து எப்படின்னா அங்கே உள்ள பூசாரி ஐயா வந்து வாளியில் தண்ணி அள்ளி வர டூரிஸ்ட்டு அவங்களுக்கு ஃபுல்லாக இதோட பெருமையை சொல்லிவிட்டு அவங்களுக்கு அந்த தீர்த்தத்தை கொடுப்பாங்க. தண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது கடல், கடலுக்கு நடுவில் அந்த தீர்த்தம், அந்த தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தண்ணி. அப்படி பாருங்கள், சுற்றி கடல், அதான் அந்த கோயில், அது என்ட்ரி ஆகிற இடம் பாருங்கள். இது வந்து கவர்மெண்ட்டால் இப்போ கட்டின அந்த மழை வேலை பார்க்குறதுக்காண்டி கட்டியிருக்காங்க. டூரிஸ்ட்டு ஃபுல்லாக வந்துட்டுருக்காங்க. இந்த பாருங்கள், இதை வந்து ஹைட்டு டேமேஜ் ஆகியிருக்கு இப்போ, அதனால தான் அந்த கம்பு வச்சு கட்டியிருக்காங்க. இது கீழ்ப்பகுதி, அதாவது நான் கீழேருந்து எடுத்தது. பாருங்கள் கடலை. கடல் இப்போ சீற்றமாக இல்லை, அதனால் வந்து அப்படியே அலை கம்மியாக தான் இருக்குது. அந்த மேலே கிணறு தெரியுது பாருங்கள். இது கீழேருந்து நான் எடுத்த வீடியோ இது பாருங்கள். நான் இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாக கடல் அலை இப்படி வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். கீழே ஃபுல்லாக அந்த கடல் அலை இருக்கா, மேலே வந்து அந்த கிணறு. ஃபஸ்ட் நம்ம பார்த்த கிணறு வந்து மேலே இருக்குது. Thank you.